அனைவருக்கும் வணக்கம். கணேசின் குரல், கணேசின் குரல் தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் கணேசின் குரல் காலை வணக்கம், கணேசின் குரல் வணக்கங்கள். இன்றும் தலைப்புச் செய்திகள், சிறப்பான விரிவான தலைப்புச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சூடு பிடிக்கிறது பட்டளந்தை விவகாரம், ரணிலுக்கு கிடுகாலம், தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கத்தால் சதித்திட்டங்கள், கர்ஷன ராஜகரண குற்றச்சாட்டு, அறகலைய தோற்கடித்ததால் இலக்கு வைக்கப்படும் ரணில் உதயகம்மன்பில கூறுகின்றார். ரோஹிங்கிய அகதிகள் கொழும்பில் ஆர்ப்பாட்டம், 26,000 புலம் பேரிகளுக்கு கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பு, 26,000 புலம் பேரிகள் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பு, போர்வைக்குள் கஷீஷ் வெளிநாட்டு யுவதி கைது, உள்ளூராட்சி தேர்தலில் NPP சரிவு நிச்சயம், ரஞ்சித் மத்தும பண்டார கணிப்பு, போலீசாரை மேய்ந்த மாடு, இளவயது கர்ப்பம் அதிகரிப்பு உடனடி கவனம் தேவை, ரோஹிணி கவிரத்ன தெரிவிப்பு, கைவிடப்பட்ட வீட்டு திட்டம் பெருமளவு மக்கள் பாதிப்பு, உரிய தீர்வை வழங்குமாறு ரவிகரன் எம்பி கோரிக்கை, நாடாளுமன்றில் நாய்கள் பாய்கின்றார் சபாநாயகர், பட்டளந்த விசாரணை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க துமிந்த நாகமுக கோரிக்கை, ரணிலுக்கு ஆபத்து, போலீஸ் குழுக்களுக்கு தென்னக்கோன் டிமிக்கி, 6 போலீஸ் குழுக்களுக்கும் தென்னக்கோன் டிமிக்கி, சுற்றாடல் பாதுகாப்பு கூட்டத்திலிருந்து ஊடகவியலாளர்களை வெளியேற்றிய பதில் மாவட்ட செயலாளர், வேட்டையாடிகள் 6 கைது. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் இதுபோன்ற காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், நமது காணொலிக்கு புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவாக கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் விரிவான செய்திகளுக்கு செல்வோம். சூடு பிடிக்கிறது பட்டளந்தை விவகாரம். பட்டளந்தை வதைமுகாம் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரி குற்றப்புலனாய்வு பிரிவில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் பதிவொன்றை கையளிக்கப்பட்டுள்ளது. இலஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துசார தலைமையில் அதாவது தலைவர் ஜாமுனி காமந்த துசார தலைமையிலான குழு இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளது. பட்டளந்தை வதைமுகாம் தொடர்பான விசாரணை குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் கோருகின்றோம் என்று அந்த அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துசாரா தெரிவித்துள்ளார்.
தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கத்தால் சதி திட்டங்கள், கர்ஷன ராஜகருணா குற்றச்சாட்டு. தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கத்தால் சில சதி திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாட தீர்மானித்துள்ளோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். அறகலையை தோற்கடித்ததால் இலக்கு வைக்கப்படுகின்ற ரணில் உதயகம்மன்பிலா கூறுகின்றார். அமெரிக்காவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய நடந்த அறகலையை தோற்கடித்தமையாலேயே ரணில் விக்கிரமசிங்கவை மேற்குலகம் தற்போது குறிவைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார் பிவித்துரு கெல உருமையவின் தலைவர் உதயகம்மன்பில. அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பட்டலந்தை முகாம் தொடர்பில் 1989ஆம் ஆண்டிலேயே ரணில் விக்கிரமசிங்க மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் பல தடவைகள் அவர் வெளிநாடுகளுக்கு சென்று சர்வதேச ஊடகங்கள் முன்னிலையில் கதைத்துள்ளார். ஆனால் அது தொடர்பில் அவரிடம் எவரும் கேள்வி எழுப்பவில்லை. அறகலையவை தோற்கடித்ததால் மேற்குலக நாடுகள் சார்பான தலைவராக இருந்த ரணில் விக்கிரமசிங்க தற்போது எதிரியாக பார்க்கப்படுகின்றார். அதனால் தான் பட்டலந்த முகாம் மேற்குலகத்தின் நினைவுக்கு வந்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி அல் ஜசீரா தொலைக்காட்சி விவாதத்தில் பங்கேற்றிருந்தார் என்று எனின் உலக படத்திலிருந்து இலங்கை படம் இல்லாமலா போயிருக்கக்கூடும் என்றார். ரோஹிங்கிய அகதிகள் கொழும்பில் ஆர்ப்பாட்டம். இலங்கையில் உள்ள ரோஹிங்கிய அகதிகள் நேற்று கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உணவு, வீடு போன்ற நிரந்தர மற்றும் உடனடி உதவிகளை கோரி அவர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கடலிலிருந்து மீட்கப்பட்டோம், ஆனால் தரையில் உயிரிழக்க விடப்பட்டுள்ளோம் என்பது போன்ற பதாதைகளை தாங்கியவாறு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 26,000 புலம்பெயரிகள் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பு. புதிய கடவுச்சீட்டுக்காக 26,000க்கு மேற்பட்ட வெளிநாட்டில் உள்ள இளைஞர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர் என்று வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கோமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த விண்ணப்பங்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகாலயங்களால் புறப்பட்டு சுமார் 2 வருடங்கள் கடந்துள்ளன. அந்த கடவுச்சீட்டுகள் காலாவதியாகிவிட்டதால் வெளிநாடுகளில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். தற்போதைய அரசாங்கம் இந்த நெருக்கடியை உருவாக்கவில்லை. இருப்பினும் இந்த மாத இறுதிக்குள் இந்த பிரச்சினை முடிந்தவரை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றார். போர்வைக்குள் கஜீஷ், வெளிநாட்டு யுவதி கைது. பயணப்பதி போர்வைக்குள் மறைக்கப்பட்டிருந்த 175 மில்லியன் ரூபா பெறுமதியான 17 கிலோ 573 கிராம் கஜீஸ் போதை பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் 20 வயதுடைய கனேடிய இளங்கலை பட்டம் பெறவிருக்கும் மாணவி என்பதோடு இவர் இலங்கைக்கு வருகை தரும் முதலாவது சந்தர்ப்பமும் இதுவாகும். உள்ளூராட்சி தேர்தலில் JVP நிச்சயம் கவிழும். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களில் JVP பெற்றுக்கொண்ட வாக்குகளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெற்றுக்கொள்ள முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் JVP பெற்றுக்கொண்ட 68 லட்சம் வாக்குகளை இம்முறை பெற முடியாது என்பதை உறுதியாக கூற முடியும். கடந்த தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பில் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த வகையில் இம்முறை எம்மால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆட்சியில் உள்ள அரசாங்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் அமையும். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல், 2019 ஜனாதிபதி தேர்தல், 2020 பொதுத் தேர்தல் என்பன இதற்கு சிறந்த உதாரணங்களாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பொலிசை மேய்ந்த மாடு. நாரம்மல பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரி ஆகியோரை உடனடியாக சேவையிலிருந்து இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மெதியகனே பிரதேசத்தில் மாடு திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க வந்த ஒருவரின் முறைப்பாட்டை பதிவு செய்ய தவறியதை அடுத்து அவர்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைவிடப்பட்ட வீட்டு திட்டம் பெருமளவு மக்கள் பாதிப்பு. கடந்த 2018ஆம் ஆண்டு அப்போதைய வீடமைப்பு அமைச்சராக இருந்த சஜித் பிரேமதாசாவினால் முன்னெடுக்கப்பட்ட வீட்டு திட்டம் அரசாங்கம் மாறியதன் காரணமாக இடைநிறுத்தப்பட்டது. இதனால் வன்னி மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய தீர்வினை வழங்குமாறு வீடமைப்பு அமைச்சர் அனுரா கருணா திலக்கவிடம் கோரிக்கையும் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெள்ள இடர்களினால் பாதிக்கப்பட்டவர்கள், யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அகதி முகாம்களில் தங்கி வாழ்ந்து மீள்குடியேற்றப்பட்டவர்கள், புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள், வறுமைக்குட்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், ஆதரவற்ற சிறுவர்கள், யுத்தத்தின் போது கணவனை இழந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சார்ந்தவர்கள் என அடிப்படையில் வசதிகளற்ற தற்காலிக வீடுகள் கையறு நிலையில் இருந்தவர்களுக்கு 7,50,000 ரூபாய் பெறுமதியான வீடானது 2 மாத காலப்பகுதிக்குள் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் மாற்றப்பட்டதன் விளைவாக இத்திட்டம் இடைநிறுத்தப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வழங்கப்பட்ட வீட்டுத் திட்டங்கள் அனைத்தும் மேற்குறிப்பிடப்பட்ட திட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர்த்தே வழங்கப்பட்டன. அரசாங்கம் மாறினாலும் வீட்டுத் திட்டம் தொடர்பான எந்தவித முன்னகர்வுகளும் இதுவரையில் மேற்கொள்ளப்படாமல் இருப்பது மிகவும் வருத்தம் தரும் விடயமாகும் என்றார். இளவயது கர்ப்பம் அதிகரிப்பு உடனடி கவனம் தேவை, ரோஹிணி கவி ரத்ன தெரிவிப்பு. இளவயது கர்ப்பம் தற்போது இலங்கையில் உடனடியாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகின்றது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். அவர் நாடாளுமன்றத்தில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் 16 வயதுக்கு குறைந்த சிறுமிகள் 216 பேர் கர்ப்பமுற்றுள்ளார்கள். அவர்களுடன் அத்துடன் 10 வயது சிறுமி ஒருவரும் கர்ப்பமுற்றுள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பாக நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
நாடாளுமன்றில் நாய்கள் பாய்கின்றார் சபாநாயகர். நாடாளுமன்ற வளாகத்துக்குள் சுற்றித் திரியும் நாய்களை அகற்றுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னா படைக்கல சேவிதர் குஷான் ஏரத்னவுக்கு உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்துக்குள் 10க்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரிவது கண்டறியப்பட்டுள்ளது. இவை நாடாளுமன்ற ஊழியர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தொந்தரவாக உள்ளன. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள கட்டடங்களை ஆய்வு செய்ய நேற்று முன்தினம் சென்றபோது சபாநாயகருக்கு தொந்தரவுக்குள்ளானார் என்று நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து நாடாளுமன்ற வளாகத்தில் சுற்றித் திரியும் நாய்களை வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த விசாரணை அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க துமிந்த நாகமுக கோரிக்கை. பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் ரணில் விக்கிரமசிங்கக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவும் அவரது குடியுரிமையை ரத்து செய்யவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆகவே அரசாங்க பட்டலந்த அறிக்கையை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் தலைவர் துமிந்த நாகமுக தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்ததில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவிடம் அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் பட்டலந்த அறிக்கையை காண்பித்த போது அந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்று ரணில் மீண்டும் கேட்கின்றார். அவ்வாறாயின் பட்டலந்த விவகாரம் அரச நிறுவன கட்டமைப்புக்குள் இதுவரை பிரவேசிக்கவில்லை என ரணில் விக்கிரமசிங்க கருதுகின்றார். பட்டலந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்வுக்கு அப்போதைய ஜனாதிபதியால் விசேட குழு நியமிக்கப்பட்டதுடன் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் அறிக்கை இதுவரை காலமும் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா ரணில் விக்கிரமசிங்காவின் அரசியல் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருந்தது. அதனால் அவர் அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கவில்லை. ஆகவே இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து நியாயத்தை வழங்கும் வாய்ப்பு இந்த அரசாங்கத்துக்கு கிடைத்துள்ளது என்றார். 6 போலீஸ் குழுக்களுக்கும் தென்னக்கோன் டிமிக்கி. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக 6 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்ட போதும் அவரை 10 நாள்களுக்கு மேலாக கைது செய்ய முடியாமல் போலீசார் திணறுகின்றனர் என்று கூறப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த மாதம் 28ஆம் தேதி பிடியாணை பிறப்பித்திருந்தது. 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஒரு கோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தால் மேற்கொள்ளப்பட்டு வந்த விசாரணையின் போது தென்னக்கோனை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதேவேளை தேசபந்து தென்னக்கோன் முக்கியமான அரசியல்வாதி ஒருவரின் வீட்டில் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என முன்னாள் பிரதி அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கா கூறியிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. வேட்டையாடிகள் அறுவர் கைது. விலங்குகளை வேட்டையாடிய குற்றச்சாட்டின் பேராதனை போலீசாரால் விலங்குகளை வேட்டையாடிய குற்றச்சாட்டில் பேராதனை போலீசாரால் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜகலதென்ன பிரதேசத்தில் விலங்குகளை வேட்டையாடுகின்றனர் என்ற பொதுமக்கள் வழங்கிய தகவலுக்கு அமையவே இந்த சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 துப்பாக்கிகளுடன் 2 நபர்கள் கைது.
மகவா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லியனகம பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 2 துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றாடல் பாதுகாப்பு கூட்டத்திலிருந்து ஊடகர்களை வெளியேற்றிய யாழ் பதில் மாவட்ட செயலாளர். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டத்திலிருந்து ஊடகவியலாளர்களை யாழ்ப்பாணம் பதில் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன் வெளியேற்றிய சம்பவம் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற மாவட்ட சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டத்துக்கு ஊடகவியலாளர்களுக்கு அன்று காலையே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இரு ஊடகவியலாளர்கள் சென்றபோது நீங்கள் இருந்தால் அதிகாரிகள் பேச மாட்டார்கள் என்று தெரிவித்து அவர்களை வெளியேற்றியுள்ளார் பதில் மாவட்ட செயலர். அதேவேளை மற்றொரு ஊடகவியலாளர் அதே கூட்டத்தில் கலந்து கொள்ள பதில் மாவட்ட செயலாளர் அனுமதி வழங்கினார் என்றும் தெரிய வருகின்றது. முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய சிக்கலுக்கு தீர்வு அரசிடம் வலியுறுத்தினார் ரவிகரன் என்பி. முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய பிரச்சினைக்கு தீர்வு தேவை. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க மகளிர் விவகார அமைச்சின் ஒத்துழைப்பு அவசியம் என்று தெரிவித்துள்ளார் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன். நாடாளுமன்றத்தில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மகளிர் சிறுவர் அலுவல்கள் அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்பள்ளிகளில் மிகவும் குறைந்த சம்பளத்தில் ஆசிரியர்களாக மகளிரே கடமையாற்றுகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மாத கொடுப்பனவு வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஆகும். இது தொடர்பில் பலரும் என்னிடம் முறையிட்டிருக்கின்றார்கள். முன்பள்ளி ஆசிரியர்களின் ஊதிய பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு மகளிர் விவகார அமைச்சரும் தம்மாலான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். முன்பள்ளி ஆசிரியர்களின் ஒப்பற்ற சேவைக்குரிய கொடுப்பனவு போதுமானதா? இந்த விடயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.